ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கப்பா. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வேறிருந்து நிற்கிறேனடி அத்தியாயம் 47. தேனுஷாவிற்கு மாமனார் பேசிய எதுவும் புரியலை. இருந்தாலும் கேட்டுக்கொண்டாள். நாட்கள் ஓடி மறைந்தது. இனி செக்கப், மாத்திரை, மருந்து எதுவும் தேவையில்லை என்று சொல்லிவிட்டார்கள். சஸ்தி சென்னை வந்துவிட்டான். மகன் மனைவியை போய் பார்க்க அத்தனை ஆசையாக இருந்தான். இப்போது தேனுஷாவிற்கு குச்சி குச்சியாய் முடி நன்றாக வளர்ந்தது. பின்னே தேனுஷா 24 மணி நேரமும் முடியை எவ்வளவு சீக்கிரம் வளர்க்க முடியும், என்ன செய்து வளர்க்கலாம் என்று இயற்கை முறையில் தினமும் ஒன்று செய்து கொண்டுதான் இருந்தாள். அவள் ஆர்வம் அனைவருக்கும் புரிந்தது. இதை இனி வளரவிடக்கூடாது என்ற நறுமுகை கணவரிடம் அதற்கான ஏற்பாடுகளை செய்ய சொல்ல அவரும் செய்தார். ஊரிலிருந்து வந்தது முதல் மனைவியை எப்படி பார்ப்பது என்று பலவிதமாக யோசனை செய்த சஸ்திக்கு அன்று காலை தபாலில் அந்த வெடிகுண்டு வந்தது. அன்று அலுவலகத்தில் இருந்த சஸ்திக்கு ஒரு பதிவு தபால் வந்தது. அதுவும் குடும்ப நல நீதிமன்றத்தில் இருந்து வந்தது. அதை பிரித்து படித்தவன் அதிர்ந்தான். அதாவது தேனுஷா டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பி இருந்தாள். அதை அவனால் நம்பவே முடியலை. இது எப்படி சாத்தியம்? தேனுஷாவா அவளை அனுப்பினா என்ற போதே அவள் இப்போது அவள் குடும்பத்தார் கட்டுப்பாட்டில் இருப்பது புரிந்தது. சரி, அதற்காக இப்படி டைவோர்ஸ் நோட்டீஸ் விடலாமா? அவளுக்கு தெரியுமா தெரியாதா என்ற குழப்பம். எதுவா இருந்தாலும் சரி, போய் அவளிடமே கேட்டு விடுவோம் என்று அவன் கிளம்பினான். அவன் இங்கே வருவான் என்ற தேனுஷா குடும்பத்திற்கு நன்றாக தெரியும். ஏனென்றால் வக்கீல் நோட்டீஸ் குருபரன் சொந்த வீட்டிற்கு அனுப்பி இருந்தால் அவர் அதை மறைத்துவிட்டு ஏதாவது குள்ளநெறித்தனம் பண்ணுவார். அதனால தான் மதுரைக்கு அனுப்பாமல் நேரடியாக சென்னைக்கு அனுப்பினார்கள். இப்போ அவன் வருவதற்குள் தேனுஷாவிடம் உண்மையை சொல்லி அவளை தயார்படுத்த வேண்டும் என்று முன்பே திட்டமிட்டபடி இளவரசி குடும்பமும் தெய்வானை குடும்பமும் ஒரே நேரத்தில் வந்து இறங்க தேனுஷாவிற்கு ஆச்சரியமாக இருந்தது. என்னம்மா பெரியம்மா வீடெல்லாம் வந்திருக்காங்க, ஏதாவது விசேஷமா என்று கேட்க, ஆமாம், உன்னை கட்டி கொடுத்து நாங்கள் பட்ட பாடு பத்தாதா, எங்கே பொண்ணு பிள்ளைகளுக்கு நம்பி கல்யாணம் பண்ணுற மாதிரி இருக்கு என்று சொல்ல தேனுஷா புரியாமல் விழிக்க தெய்வானை தான், ஏ நறுமுக, நீ வாயை மூடு, நான் தேனுக்கிட்ட சொல்கிறேன் என்று சொன்னவர், தேனு, உன் புருஷன் ஜாதகப்படி அவருக்கு 30 வயசில் உயிர்கண்டம், அதாவது இறந்து போகலாமாம். அவரை காப்பாற்ற அவரை காப்பாற்ற அவருடைய ஜாதகத்திற்கு பொருத்தமான கட்டங்கள் உள்ள பெண் ஜாதகம் வேண்டும். அந்த பெண்ணை அவருக்கு கட்டி வைத்தால் அந்த பெண்ணின் மாங்கல்ய பலம் அவரோட உயிரை காப்பாற்றலாம். இதில் அந்த பெண்ணிற்கு தான் நிறைய கஷ்டங்கள் வரும், வலி வேதனை வரும். அந்த போராட்டத்தில் அந்த பெண்ணின் உயிரும் போகலாம். புருஷனை காப்பாற்றிவிட்டு அந்த பெண் செத்துவிடும். இல்லை ரொம்ப அபூர்வமா இரண்டு பேரும் பிழைக்கவும் வாய்ப்பு இருக்கு என்று ஜோதிடர்கள் உங்க மாமனார்கிட்ட சொல்லியிருக்காங்க. அவர் அப்படி தேடி கட்டின பெண் தான் நீ. உனக்கு திருமணத்திற்கு பின் வந்த அத்தனை கஷ்டத்திற்கும் காரணம் உன் புருஷனின் ஜாதக கோளாறு தான். அவங்க மகனை காப்பாற்ற உண்மையை மறைத்து உன்னை அவங்க மகனுக்கு எங்களை ஏமாற்றி கட்டி வைத்து விட்டார்கள். நீ இறந்து போக வாய்ப்பு இருக்கு என்று தெரிந்தும் அவங்க இப்படி ஒரு காரியம் பண்ணலாமா சொல்லு? அவங்க மகனுக்கு ஆயுசு இல்லை, அது விதி. அதை ஏத்துக்காம உன்னை குறுக்கே நிறுத்தி மனைவி என்ற பெயரில் உன்னை சாகடிக்க நினைத்த பெரிய மனுஷன்தான் உன் மாமனார். அவர் செய்த தர்ம காரியங்கள் எல்லாவற்றிற்கும் காரணம் மகன் பிழைக்க வேண்டும் என்பதுதான். அது தப்பில்லை. ஆனால் ஒரு பெண்ணை உயிரோட திருமணம் என்று கட்டி கூட்டி போய் சாகடிக்க அவங்களுக்கு எவ்வளவு நெஞ்சழுத்தம் இருக்கணும் என்று தெய்வானை சொல்ல தேனுஷா அப்படியே பொத்தன மயங்கி சரிந்தாள். ஐயோ ஆத்தே, நான் என்ன செய்வேன் என்று அலறிய நறுமுகை மகளின் முகத்தில் தண்ணி அடிக்க தேனுஷா விழித்தாள். அடியே தேவி, டீ போட்டு கொண்டுகிட்டு வா என்றார் பெரியம்மா. முகத்தை துடைத்துவிட்டு அப்படியே சுவரில் சாய்ந்து அமர்ந்து இருந்த தேனுஷாவிற்கு மனம் சுக்கல் சுக்கலாய் நொறுங்கியது. டீ வாங்கி குடித்தாலும் புத்தி அங்கே இல்லை. நறுமுகை ஏதோ பேசப்போக, விடுடி புள்ள கொஞ்சம் தெளியட்டும் என்றார் நாகராஜன். அதுக்குள்ள அந்த மனுஷன் ஃப்ளைட்டில் பறந்து வந்துட்டா என்ன பண்ணுறது என்று கேட்க, நாளைக்கு காலையில தான் நோட்டீஸ் கிடைக்கும், விடு, கொஞ்சம் புள்ள ஆற அமர யோசிக்கட்டும். இதை உங்ககிட்ட யார் சொன்னது என்று தேனுஷா கேட்க, அக்கா நானும் பிரியாணியும் எங்கள் காதால கண்ணுக்கு நேராக உன் மாமியார் அவங்க நாத்தனார்களிடம் அழுது புலம்பியதை கேட்டோம். இந்த விஷயம் அவங்களுக்குமே தெரியாது போல. அதனால தான் உங்கள் மகள்களை கட்டலை. ஜோதிடர்கள் தேனு ஜாதகம்தான் அவனுக்கு பொருத்தமா தாலி பாக்கியத்தோடு இருந்தது, அதனால தான் கட்டி வச்சோம். மருமகளும் பிழைச்சு வருவான்னு நம்பினோம், அவ இப்படி வராமல் போயிட்டாளே என்று அழுதாங்க. நாங்கள் ஓடி வந்து அம்மா அப்பா கிட்ட கேட்டதை சொல்லவும் அவங்க போய் நேரடியாக உன் மாமனார் கிட்டேயே கேட்டாங்க என்றாள் தேவன்ஷி. தேனுஷா அப்பாவை பார்க்க, ஆமாம்மா, அந்த மனுஷன் நாங்கள் கேட்டதற்கு பதில் எதுவும் சொல்லலை. உங்களுக்கு யார் சொன்னா, என் பொண்டாட்டியா என்று மட்டும்தான் கேட்டார். நாங்களும் நாக்க பிடுங்கிக்கிற மாதிரி கேட்டோம். அவர் உங்ககிட்ட எதுவும் சொல்லலையா? எப்படி சொல்லுவார்? குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்கத்தானே செய்யும். வாயை மூடிக்கிட்டு தான் இருந்தார். உன் பெரியம்மா மகனும் அத்தை மகன்களும் கோபம் வந்துருச்சு. பிளான் போட்டு ஜாதகம் என்ற பெயரில் எங்களை ஏமாற்றி எங்கள் வீட்டு பெண்ணை சாகடிச்சிட்டியே என்று இவனுங்க அவரை அடிச்சிட்டாங்க. என்னது அடிச்சாங்களா? யாரு, மாமாவையா என்று தேனுஷா பதறி கேட்க, இன்னும் மாமா என்னடி மாமா, என் குடியை கெடுக்க வந்த பாவி, பெரிய மனுஷன்னு நம்பி நானும் பெண் கொடுத்துட்டு என் மகளை பறி கொடுக்க தெரிஞ்சேனே, ஏமாத்துக்காரன் என்று நறுமுகை திட்டினார். தேனுஷாவால் நம்பவே முடியலை. மாமாவை அடிச்சாங்களா? அது எப்படி முடியும்? அவரை சுற்றி எப்பவும் ஆட்கள் இருக்குமே என்று கேட்க, நீ இறந்துட்டாய் என்று சொன்ன உடனே நாங்கள் எல்லாரும் அழுதுகிட்டு இருந்தப்ப இந்த ஆள் ஒரு பக்கமாக தள்ளி போய் இருந்தார். தனியாக போய் நின்றதால் யாரும் இல்லை. அவரா யாரும் இல்லை. ஆமா அப்படித்தான் செய்தேன் என்று சொல்லவும் இல்லை. ஆமா அப்படித்தான் செய்தேன் என்று சொல்லவில்லை, இல்லை என்றும் சொல்லவில்லை. கடங்காரன் வாயை மூடிக்கிட்டு இருந்தான். 4 அடியில் எங்கே இருந்தோ ஆஸ்பத்திரி ஆட்கள் ஓடி வந்து அவரை கூட்டிக்கிட்டு போயிட்டானுங்க என்றார்கள். சற்று நேரம் கழித்து, இதோ பாரு தேனு, உன் மாமியார்கிட்டேயும் நாங்கள் சண்டை போட்டுட்டோம். அந்த அம்மா இப்படி ஆகும்னு நினைக்கல, மருமகளும் பிழைச்சிரும்னு தான் நினச்சோம் அப்படிங்குது. எவ்வளவு திமிரு இருந்தா அடுத்தவன் பெத்த பிள்ளைய காவு கொடுக்க கட்டி கூட்டி போயிருப்பாங்க, கேடு கெட்டவனுங்க. உன் மாமியார் வாயால் ஒத்துக்கிட்டது தான் சரியா? நடந்ததை பற்றி பேச்சு இனி ஒன்றும் பேசி நீ ஒன்றுமே ஆகப்போவது இல்லை, சரியா? நடக்க வேண்டியதைத்தான் பேசணும். ஏதோ இப்போ எந்த சாமி புண்ணியத்திலேயோ நீ உசுறு பொழைச்சு வந்துட்ட. இனியும் நாங்கள் ஏனோ தானோன்னு உன்னை அங்கே விட்டுட்டு இருக்க முடியாது. நீ இங்கே வந்த பிறகு 8 மாதம் ஆச்சு, நல்லா தானே இருக்காய்? ஆனால் அங்கே இருந்த 3 மாதமும் உனக்கு ஏதாவது உசுருக்கு ஆபத்து வந்துக்கிட்டே தானே இருந்தது. அதனால் அந்த பையனை அத்து விட்டுட்டோம் என்றார் இளவரசி. என்னது பெரியம்மா, என்ன சொன்னீங்க? உங்கள் வாயால் பெரியவங்க அப்படி சொல்லலாமா என்று தேனுஷா பதறியபடி பேச, தேனு புரிஞ்சுக்க, அந்த ஆளோட பொண்டாட்டியா நீ அவரோட தாலியை சுமந்துக்கிட்டு இருக்கும் வரை உனக்கு பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன் இப்போ 8 மாதம் நல்லாத்தானே இருந்தேன் என்று தேனு அவசரமாக சொல்ல, ஆமாம் இருந்தாய், ஆனால் உனக்கு எப்போ என்ன நடக்குமோ என்று அடி வயிற்றில் நெருப்பை கட்டிக்கிட்டு இருக்க எங்களால் முடியாது. எங்களுக்கு நீ வாழலை என்றாலும் பரவாயில்லை, என்னோட மகளா என் வீட்டில் நீ நடமாடினா போதும். எமனுக்கு 8 பிள்ளைய கொடுத்தாலும் உசுரோட ஒத்த பிள்ளைய எந்த தாயும் கொடுக்க மாட்டா, நானும் கொடுக்க மாட்டேன். பெத்தவ நான், எனக்கு உன்கிட்ட உரிமை இல்லையா? 3 முடிச்சு போட்டு கட்டிக்கிட்டு போய் அவன் கொல்றதுக்கா நான் அருமை பெருமையா பெத்து வளர்த்தேன் என்று நறுமுகை அழுதார்.
தேனுஷாவால் காதில் கேட்ட எதையும் நம்ப முடியலை, நம்பாம இருக்கவும் முடியலை. எல்லாவற்றையும் விட பெரிய அதிர்ச்சி அவரை விட்டு பிரிவது. அது எப்படி முடியும்? ஊனும் உயிருமாய் வாழ்ந்த பிறகு எப்படி பிரிய முடியும்? ஆனால் இப்ப அவள் சந்தேகமே வேறாக இருந்தது. அதாவது இந்த மாதிரி ஜாதகம் விஷயத்தை மாமனார் மாமியாரை தவிர வேறு யாருக்கும் தெரியாது என்கிறார்கள். அவருக்கு திருமணமான அன்றே அவருக்கு என்னை பிடிக்கலை என்று நன்றாகவே தெரிந்தது. அவருக்கு என் கூட பேசக்கூட அப்ப பிடிக்கலை. ஓரளவு அவர் ரெண்டு வார்த்தை பேசியது தீக்காயம் பட்ட பிறகுதான். அதன் பிறகு மாமா ஒரு நாள் வீட்டில் பூஜை இருக்கு என்று அவரை வற்புறுத்தி வரவழைத்த அன்றுதான் என் கூட வாழ்ந்தார். அந்த வாழ்க்கை என்று அவள் நினைத்து பார்க்க ஒரு முத்தம் இல்லை, ஒரு கொஞ்சல் இல்லை, ஏன் கெஞ்சலும் இல்லை. வெறும் உடல் என்று, வெறும் கூடல் என்று இப்போது புரிந்தது. பெரியவர்களுக்காகத்தான் அவன் தன்னுடன் வாழ்கிறான் என்று அவளுக்கும் புரிந்தது. ஆனால் அதன் பிறகு காணாமல் போன பிறகு உரிமையோடு அதட்டி திட்டி பேசினாரே, அதை அந்த விஷப்பாம்பு கடித்து உயிருக்கு போராடிய போது உண்மையில் அவர் கண்களில் நான் கண்டது பயம், பரிதவிப்பு, அன்பு, பாசம் எல்லாம். அன்றும் என்னை பாம்பு விஷத்தால் நான் தூங்கி எனக்கு ஏதாவது ஆகிவிடுமோ என்று அவர் பயந்தது எனக்கு தெரியும். அதன் பிறகுதான் அவர் என்னுடன் இயல்பாக பேசி பழகி வந்தார். ஃபோன் பேசினார். என்னையும் உரிமையாக எடுத்துக்கொண்டார். முதல் நாள் போல அவருக்கு அப்ப வெறுப்பு இல்லை. அது மட்டும் நன்றாக தெரியும். அதன் பிறகு அவரிடம் நிறைய மாற்றங்கள் வந்தது. ஏன் அன்று அண்ணன் மகன் காதுகுத்து விழாவிற்கு அவனே சென்னையில் சேலை எடுத்து பிளவுஸ் எடுத்து அதற்கு மேட்சா நகைகள் வாங்கித்தானே கொண்டு வந்து அவரே போட்டு விட்டாரே. ஏன் இந்த மாற்றம்? இயல்பா வந்த கணவன் மனைவி என்ற பாசமா? இல்லை அவருக்கு உண்மை தெரிந்து பாவம் இவள் என் உயிரை காப்பாற்ற என் அப்பா இவளை பணயமா பிடித்து வைத்திருக்கார், பாவம் வாழும் வரை சந்தோஷமா வாழட்டும் என்று நினைத்து என் கூட சந்தோஷமா வாழ்ந்தாரா? உண்மை தெரியுமா தெரியாதா என்ற குழப்பம் வந்தது.